ஈஷா கிராமோற்சவம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் 6 மாவட்டங்களில் நடைபெற்ற மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் ஏராளமான கிராம மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். கிராம மக்களின் வாழ்க்கையில் விளையாட்டுப் போட்டிகள் மூலம் புத்துணர்வு மற்றும் ஆரோக்கியத்தை கொண்டு வரும் நோக்கில் கிராமோற்சவ திருவிழாவை ஈஷா தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடத்தி வருகிறது. 16வது ஈஷா கிராமோற்சவத்தை முன்னிட்டு கிளஸ்டர் அளவிலான போட்டிகளில் தேர்வான அணிகளுக்கு இடையேயான மண்டல அளவிலான போட்டிகள் கோவை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, மதுரை, வேலூர் ஆகிய இடங்களில் நடைபெற்றது. திருச்சியில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்ற விளையாட்டு வீரர்களுக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru வாழ்த்து தெரிவித்தார். இதில் சின்னத்திரை நகைச்சுவை கலைஞர்களான KPY Bala, Vinod மற்றும் விக்னேஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று கிராமத்து விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தினர். வேலூரில் நடைபெற்ற போட்டிகளை VIT கல்லூரியின் துணைத் தலைவர் செல்வமும், திருநெல்வேலியில் நடைபெற்ற போட்டிகளை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாபும் துவங்கி வைத்தனர். இதில் பிரபல நகைச்சுவை நடிகர் புகழ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். அதேபோல் கோவையில் நடைபெற்ற போட்டிகளில் சிறப்பு விருந்தினராக பிரபல சின்னத்திரை தொகுப்பாளரும் நடிகருமான ரக்ஷன் பங்கேற்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.